ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் நூத்தி பன்னிரண்டு லட்சம் நூத்தி பன்னிரண்டு கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் வழங்கியிருக்கிறது திருச்சிராப்பள்ளி மாவட்டம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் கண்டறிந்த மாவட்டம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் கண்டறிந்த ஒரே மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் என்பதனையும் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு பொதுவாக உபகரணங்கள் நாம் கொடுக்கிறோம். ஆனால் நிறைய அரசு அலுவலகங்கள் அவர்கள் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக நிறைய அரசு அலுவலகங்களுக்கு ஏறி இறங்க வேண்டிய சூழ்நிலை இந்தியாவில், தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய தொடக்கம் திருச்சிராப்பள்ளியில் ஆரம்பிக்கப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக மாற்றுத்திறனாளி நலத்துறை அலுவலகத்தை சார்ந்தவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை.